ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அகெயின் வந்து நாட்டுக்கோழி பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் வந்துட்டு எப்படி நம்ம ஒரு சின்ன இடம் இருந்தால் போதும், அதில் வந்துட்டு நாட்டுக்கோழி எப்படி வளர்க்கலாம், இதில் நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும், சிம்பிளாக வீட்டிலே இருந்துட்டு நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்ற மாதிரி ஒரு ஐடியா நான் கொடுத்துருந்தேன். ஸோ பார்க்குற ஒரு பத்து பேரில் வந்துட்டு யாராவது ஒருத்தருக்கு கொஞ்சம் இடம் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த வீடியோ வந்துட்டு ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்துட்டு லாஸ்ட் டைம் நான் அப்லோட் பண்ண வீடியோவில் வந்துட்டு நிறைய கோழிங்க வந்துட்டு அடையில் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அவங்க எல்லாருமே வந்துட்டு இப்போது குஞ்செல்லாம் கிடச்சிருச்சு. அவங்கள தான் இப்போ நம்ம வந்துட்டு இந்த குட்டி குட்டியாக வந்துட்டு இந்த கேஜ் செட்டப் பண்ணி அதுக்குள்ளே வச்சுருக்குறோம். வீடு வந்துட்டு கொஞ்சம் பக்கத்தில் காடு மாதிரி இருக்கிறனால இங்கே நிறைய கீரி தொல்லை வந்து நிறையா இருக்கும். சொல்லப்போனால் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த்ஸ் ஆற வரைக்குமே வந்துட்டு குஞ்சுங்களை வந்துட்டு நம்ம தான் வந்துட்டு ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதுவும் இந்த மாதிரி இப்போ தான் பிறந்த குஞ்சுங்க அப்படின்னா ரொம்பவே செக்யூராக வச்சுக்கணும். அதனால் நாங்கள் எப்போவுமே வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்துட்டு கேஜ் பண்ணியிருப்போம். இதில் வந்துட்டு அந்த கோழி அதோட சிக்ஸ் ரெண்டையுமே வந்துட்டு நாங்கள் ஒன்றா வந்து போட்டு வச்சுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் மூணு மூணு தான் இருக்கும். மோஸ்ட்லி நாங்கள் எப்படி ட்ரை பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்துட்டு எல்லா குஞ்சையும் வந்துட்டு ஒரு இடத்துல வச்சு ஒரு கோழிக்கு மட்டும் கொடுப்போம். அந்த ஒரு கோழி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மூணு குஞ்சு மூணு கோழி வந்துட்டு வெளியே வந்துச்சு. எல்லாமே வந்துட்டு வச்ச எல்லா முட்டையுமே வந்து பொரிச்சாச்சு. ஒரு முட்டை கூட வேஸ்ட்டாக போகாது. அந்த மாதிரி இப்போ எங்களுக்கு கிடைச்ச சிக்ஸ் எல்லாம் இப்போ இந்த கோழிக்கிட்ட கொடுத்தாச்சு. அதில் ஓ பார்த்தீங்கன்னா ஒரு சில கோழி வந்துட்டு அதோட சிக்ஸ் எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கும். நம்ம அதை தண்ணியில் முக்கிலாம் பண்ணுவாங்க. என்ன பண்ணாலுமே வந்துட்டு சில கோழிங்க வந்து மறந்துடும், சில கோழிங்க மறக்காது. இப்போ அந்த மாதிரி தான் சில கோழிங்க வந்துட்டு கொஞ்சம் ஜஸ்ட்டு நம்ம பிரித்து விட்டாலே வந்துட்டு அது வந்து தனியாக போயிடும். ஒரு ஒரு மாதம் வந்துட்டு சும்மா திரியும். அதுக்கடுத்து திருப்பி வந்து முட்டை போட ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுத்தாச்சு, அந்த கோழிங்க வந்து மறக்கவே இல்லை. அதனால் நாங்கள் வந்துட்டு சும்மா ஆளுக்கு வந்துட்டு ஒரு மூணு மூணு குஞ்சு மட்டும் கொடுத்து அது பக்கத்தில் இருக்குது. அதுங்க வந்துட்டு அந்த மூணு குஞ்சுங்களை மட்டும்தான் பார்த்துக்கும். மற்ற எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த பெரிய கோழிக்கிட்ட வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். இப்போ இந்த வீடியோ எடுக்கிறப்ப மதியம் ஆயிடுச்சு. மத்தியானம் வந்துட்டு ரொம்ப வெயிலாக இருக்கும். அதனால் நாங்களாகவே வந்துட்டு வீட்டில் இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி இந்த மாதிரி சின்னதாக வந்துட்டு கோழிங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு செட்டு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓப்பன் ஸ்பேஸில் வந்துட்டு கோழிங்களை வச்சுக்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன கேஜ் செட்டப்லாம் பண்ணோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மத்தியான டைமில் இந்த மாதிரி நிறையா மரங்கள்லாம் இருக்கும். இதுக்கு அடியில் வந்துட்டு அதுங்க வந்துட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கும். இப்போ உங்களுக்கு காமிக்கிறது வந்து ஒரு பகுதி தான் காமிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சைடு இருக்குது. அதுபோல் கோழிங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இந்த வெயில் காலத்தில் வந்துட்டு நிழல் வந்து ரொம்ப முக்கியம்.
இந்த நிழல் இல்லாதனால தான் இந்த வெயில் டைமில் பார்த்திங்கன்னா நிறையா வந்துட்டு கோழிங்க வந்து செத்து போயிடுறது இருக்குது. ஸோ வெயில் தாங்க மாட்டாங்க. அப்புறம் வந்துட்டு அங்கங்கே முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி ஒரு பவுலில் வந்துட்டு தண்ணி ஊற்றி வைக்கிறது பெட்டர். கொஞ்சம் இடத்துல நாங்கள் வந்துட்டு தண்ணியே வந்து கீழே வந்து விடுவோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப அதில் வந்துட்டு கோழிங்க வந்து படுக்கிறப்ப அதுங்களுக்கு கூலிங்காக இருக்கும். அதுபோல் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்துட்டு நாங்கள் கோழிங்களை வந்து வளர்க்க ஸ்டார்ட் பண்ணுறப்போ இந்த முட்டை போடுற விஷயம் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. கண்ட இடத்துல முட்டை போடுறது, மேலேருந்து போட்டு கீழே விழுந்து உடஞ்சிடும், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எங்களுக்கு ப்ராக்டிஸ் கிடச்சிச்சு. ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து கொஞ்சம் வந்துட்டு கோழிங்க வந்து கொக்கரிக்கும். அந்த டைமே நம்ம வந்துட்டு கண்டுபிடிச்சிடலாம், ஓகே கோழிங்க வந்து முட்டைக்கு வந்திருக்குன்னு. அப்போ மட்டும் அதுங்களை பிடிச்சி ஒரு கூடையில் நம்ம கவுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அழகாக முட்டை வந்து போட்டு போயிருங்க. அப்போ கொஞ்சம் கோழி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆயிடுச்சு. ஸோ அத்தனை பஞ்சாரத்துக்குலாம் எங்களால் போக முடியாது. அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா ரொம்ப வந்துட்டு அதில் காசு வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால் இந்த பழைய டப்பாலாம் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். அந்த பேப்பரு இதெல்லாம் நம்ம போடுவோம்ல, அவங்கக்கிட்ட இதெல்லாம் நம்ம வந்துட்டு ரொம்ப சீப்பான ப்ரைஸ்க்கே வாங்கிக்கலாம். இதில் என்னென்னா கட் பண்ணுறது மட்டும்தான் விஷயம். கொஞ்சம் கஷ்டப்பட்டு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செட் பண்ணி மண் போட்டோம் அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இதை வந்து ஓப்பன் ஸ்பேஸில் வைக்கக்கூடாது. நாங்கள் ஒரு ஷெட்டு போட்டிருக்கோம், அதுக்கு கீழே தான் வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒன்ஸ் கோழி எல்லாம் உள்ளே போனோடனே வந்துட்டு அதுக்கு கேட் மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்கிறோன்னா ஒரு கம்பி வலை வந்து போட்டிருக்கிறோம். அதை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். கோழி உள்ளே போனோடனே க்ளோஸ் பண்ணிவிடுவோம். என்ன எதனால் க்ளோஸ் பண்ணுறோன்னா, மற்ற கோழிங்க வந்துட்டு இதுங்க முட்டை போட வர்றப்பவே வந்துட்டு மற்ற கோழியும் இதுக்குள்ளே வர ட்ரை பண்ணும். அப்போது முட்டை கீழே விழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு அழகாக வந்து செட்டப் பண்ணியாச்சு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற கோழிங்கெல்லாம் ஒரு ஒன் தேர்ட்டிலேருந்து த்ரீ தேர்ட்டிக்குள்ளே வந்துட்டு இந்த முட்டை போடுற வேலை, இந்த மாதிரி வர்ற இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த டைம் மட்டும் நாங்கள் கொஞ்சம் உள்ளே போய் பார்க்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நம்ம வந்து வீட்டில் தானே இருக்கிறோம். வீட்லேயே இருக்கிறப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைங்கள் வந்து வீட்டு வேலைங்களோட நம்ம பார்க்குறப்போ நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கிது. நம்ம ஒரு சின்ன பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம்னா தாராளமாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்துட்டு இதை பண்ண முடியும். நாங்கள் அதுதான் ஆல்ரெடி நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், சும்மா வீட்டுக்காக வளர்த்த கோழிங்க தான் கடைசியில் இந்த அளவுக்கு வந்துட்டு எங்களுக்கு நல்லாவே வளர்ந்துடுச்சு. ந இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்துட்டு கோழியை வளர்க்கவும் கேட்பாங்க. வளர்க்குறவங்களுக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு வெடை கோழியாக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கோழிங்களை தான் நாங்கள் வந்து கொடுப்போம். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்தது கிடையாது. அதே மாதிரி இருக்கிற கோழிங்க எல்லாம் வந்துட்டு லோக்கலில் இருக்கிற சின்ன சின்ன வில்லேஜ்லேருந்து நாங்களாக டைரெக்டாக போயிட்டு வாங்கிட்டு வந்தது தான். அவங்களோட பேரன் பேத்தி தான் வந்துட்டு இன்றைக்கி இவ்வளோ பெரிய கோழி குஞ்சுகள் ஆகிட்டு போயிட்டுருக்கு.
இன்னொரு விஷயம், கோழி வளர்க்குறதுல ரெண்டு பிரச்சனை வரும். ஒன்று வந்து கீரி, இன்னொன்று வந்துட்டு பாம்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கு வந்திருக்கு. அதாவது கொஞ்சம் கோழி இருக்கிறப்போ வரலை, போக போக எங்களுக்கு வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதுக்கெல்லாம் பயப்படாமல் இருக்கிறீங்கன்னா தாராளமாக வந்து கோழி வளர்க்கலாம். நாங்கள் வீட்டு பக்கத்தில் வந்துட்டு இந்த ஷெட்டு போட்டு இதை நாங்கள் வைக்கல, கொஞ்சம் தள்ளி இருக்குது. நைட் டைம்லாம் வந்துட்டு அனாவசியமாக வந்து போக மாட்டோம். ஒரு நாய் இருக்குது. ஸோ அதனால் எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை, அதுவே பார்த்துக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனிக்கணும். முட்டையெல்லாம் வந்துட்டு சேல் பண்ணால் இன்னுமே நம்மளுக்கு ப்ராஃபிட் தான். ஆனால் இப்போ வரைக்கும் நாங்கள் முட்டை வந்துட்டு சேல்ஸ் பண்ணலை. ஏன்னா எங்களுக்கு வந்துட்டு முட்டையை விட கோழி வந்துட்டு நாங்கள் சேல் பண்ணுறப்போ எங்களுக்கு பெனிஃபிட்ஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு அந்த சின்ன குஞ்சுங்க தான். இதுங்க வந்துட்டு ஒரு மாத குஞ்சுங்க. இது வந்துட்டு அந்த வலை மாதிரி போட்டிருக்கிறோம்ல, இதுக்குள்ளே தான் வந்துட்டு சுற்றிட்டுருக்கோம். இப்போ வந்து ஆளுங்க இருக்கிறோம், அதனால் நாங்கள் வெளியே விட்டுருக்குறோம். இல்லை அப்படின்னா இந்த சின்ன குஞ்சுங்களாக இருந்தாலும் சரி விட மாட்டோம். ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே தான் விடுவோம். ஒரு அஞ்சு மணி நாலரைக்கு மேலே போய் விட்டுட்டோன்னா நாங்கள் அந்த இடத்துல இருக்கிறப்போ நாங்கள் பார்த்துக்குவோம். அந்த பருந்து எது வந்தாலுமே வந்துட்டு தூக்காத மாதிரி நாங்கள் பார்த்துக்குவோம். கொஞ்சம் கவனிப்பும் இருக்கணும். இருந்துச்சுன்னா இது ஒரு சூப்பர் பிஸ்னஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பார்க்குறவங்கள யாராவது ஒருத்தர் ட்ரை பண்ணாலும் நல்லது தான். ஏன்னா இதுக்கு நம்ம ரொம்ப வந்துட்டு முதலீடு போடணும்னு கிடையாது. நீங்கள் வேறு எந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் வந்துட்டு மினிமம் வந்துட்டு ஒன் லேக்காவது உங்களுக்கு தேவைப்படும். இதுக்கு அப்படிலாம் கிடையாது. ஜஸ்ட்டு ரெண்டு கோழி வாங்குங்க. பக்கத்து வீட்டில் சேவல் இருந்தால் அது தேவையே கிடையாது, சேவல் வாங்க தேவையில்லை. ஜஸ்ட்டு ரெண்டு கோழி வாங்கி நீங்கள் வளர்த்துனாலே போதும், உங்களுக்கு அது நல்லா வந்துட்டு உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்கும். நீங்கள் அதே மாதிரி அதை வந்து கொஞ்சம் கவனிக்கணும். இந்த மாதிரி நாட்டுக்கோழி வளர்க்குறதுல உங்களுக்கு ஏதாவது வந்துட்டு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்துட்டு கேளுங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்துட்டு ஆன்சர் பண்ணுறோம். குறைஞ்ச முதலீட்டில் இந்த மாதிரி ஒரு நல்ல பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணலாம். இது முக்கியமாக வந்துட்டு ஹோம் மேக்கர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்னதாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.